இயேசு கிறிஸ்துவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளிலே நமக்கு திருப்பாடல் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் நமது சிந்தனைக்காக தரப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இன்றைய பல்லவியாக, ஆண்டவரே உமது பேரன்பு எங்கள் மீது இருப்பதாக என்று பாடுகிற ஒரு புகழ்ச்சி பாடலாக இந்த பாடல் வருகிறது. அன்பிற்கினியவர்களே, இந்த திருப்பாடல் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்று நிலைகளிலே பார்க்கப்படுகிறது. தாவீது அரசர் எல்லையில்லாத வகையிலே ஆண்டவரிடமிருந்து இரக்கத்தை, அன்பை, ஆதரவை பெற்றுக்கொண்டதால் பாடுகிற ஒரு புகழ்ச்சி பாடலாக வருகிறது. இந்த முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்துடைய ஒன்றிலிருந்து மூன்று வசனங்கள் வரை படிக்கிற பொழுது அங்கே தாவீது, நீதியுள்ளவர்களே, நேர்மையாளர்களே, நீங்கள் ஆண்டவரில் களி கூறுங்கள், அவருக்கு புகழ்பா பாடுங்கள், யாழிசைத்து வீணை மீட்டி அவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள் என்று சொல்லி அந்த மூன்று வசனங்களிலே அவர் தெளிவுபடுத்துகிறார். இரண்டாவது பகுதியாக நான்காம் வசனத்திலிருந்து பத்தொன்பதாம் வசனம் வரை நாம் படிக்கிற பொழுது அங்கே நீங்கள் ஏன் ஆண்டவரை புகழ வேண்டும், அவரது புகழை நீங்கள் ஏன் பறைசாற்ற வேண்டும் என்கிற ஒரு காரணங்களை அங்கே தெளிவுபடுத்துகிறார். பல காரணங்களை அங்கே தாவீது தெள்ள தெளிவாக கூறுகிறார். ஏனென்றால் ஆண்டவருடைய வாக்குகள் நேர்மையானவை, நம்பிக்கைக்குரியவை என்பதை அவர் தெளிவுபடுத்துகிறார். இன்னொன்று, அவருடைய படைப்பாற்றல். அவரது ஒரு வாக்கினால், ஒரு சொல்லால் இந்த உலகம் படைக்கப்பட்டது, இந்த உலகத்தில் உள்ள பொருட்கள் எல்லாம் படைக்கப்பட்டது. அந்த அளவுக்கு அவர் ஆற்றல் நிறைந்தவர், சக்தி நிறைந்தவர், வல்லமை மிக்கவர் என்பதை நினைத்து அவரை பாராட்ட வேண்டும். மேலுமாக இந்த உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளின் மீதும் அனைத்து இனங்கள் மீதும் அவர் அதிகாரத்தோடு வல்லமையோடு செயல்படுகிறார். ஆகவே அவர் போற்றுதலுக்குரியவர் என்பதை தெளிவுபடுத்துகிறது. மேலும் அவர் பதிமூன்றாம் வசனங்களிலிருந்து பதினைந்தாம் வசனங்களிலே படிக்கிறோம், அவர் எல்லாரையும் பார்க்கிறார். வானத்திலிருந்து வான் மண்டலங்களிலிருந்து அவர் மனிதருடைய மனிதருடைய உள்ளங்களை அவர் உற்று நோக்குகிறார், கண்ணோக்குகிறார். ஆகவே அவருடைய பார்வைக்கு எதுவுமே தப்பாது என்று சொல்லுகிற தாவீது பதினாறு மற்றும் பதினேழாம் வசனங்களிலே இன்னும் அதிகமாக போய் அவர் சொல்லுகிறார், நமது பலத்தால் அல்ல, ஆண்டவர் கொடுக்கிற வல்லமையால், ஆண்டவர் கொடுக்கிற சக்தியால் தான் நாம் வெற்றியை, மகிழ்ச்சியை பெற முடியும் என்பதை தெளிவுபடுத்தி அவருக்கு நாம் அஞ்சினால் அவர் நம்மை கண்ணோக்குகிறார், நம்மை வாழ்விக்கிறார், நம்மை காக்கிறார் என்கிற ஒரு அற்புதமான காரண காரியங்களை எல்லாம் அவர் வரிசைப்படுத்துகிறார். இவைகளெல்லாம் தான் நாம் ஆண்டவரை போற்றுவதற்குரிய காரணங்கள். உலகத்தை படைத்தவர், நாடுகளை படைத்தவர், இனங்களை படைத்தவர், அவற்றை எல்லாவற்றையும் கண்ணியத்தோடு பாதுகாப்போடு வாழ வைக்கிறவர். வான் மண்டலங்களிலே அவள் இருந்தாலும் அவர் நம்மை கண்ணோக்குகிறார், நமது உள்ளங்களை சோதித்தறிகிறார். ஆகவே அவருக்கு நாம் அஞ்சி அவருக்கு நம்பிக்கைக்குரியவராக இருக்கின்ற பொழுது அவர் நம்மை வாழ்விக்கிறார். பஞ்ச காலத்தில் கூட நம்மை வாழ வைக்கிறவராக இருக்கிறார் என்று சொல்லிவிட்டு இறுதி பகுதியிலே இருபதாம் வசனத்திலிருந்து இருபத்தி ரெண்டாம் வசனங்கள் வரை படிக்கிறோம். ஆண்டவரே, நீ நம்பிக்கைக்குரியவர், உம்மை நாம் நம்புகிறோம், ஆகவே எங்கள் மீது பேரன்பு காட்டும் என்று முடிக்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய இந்த திருப்பாடல் சொல்லுகிற மிக உன்னதமான கருத்து என்னவென்று சொன்னால், ஆண்டவரும் அவருடைய வாக்குகளும் நம்பிக்கைக்குரியன. ஆண்டவர் நம்பிக்கைக்குரியவர், அவரது வாக்குகளும் சொல்லும் நம்பிக்கைக்குரியவை. ஆகவே அப்படி நம்பிக்கைக்குரிய ஆண்டவரிடத்திலே நாம் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். அவ்வாறு நம்பிக்கைக்குரிய உம்மை நான் நம்புகிறேன் ஆண்டவரே, ஆகவே எனக்கு உமது பேரன்பை காட்டியருளும், உமது பேரன்பு எங்கள் மீது என்றென்றும் இருக்கட்டும் என்று சொல்லி பாடுகிற ஒரு அற்புதமான பாடலாக வருகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் நம்பிக்கைக்குரிய ஆண்டவரை, நம்பிக்கைக்குரிய அவரது சொற்களை நாம் கடைபிடித்து வாழுகிற பொழுது எல்லாவற்றையும் பார்க்கிற பாதுகாக்கிற ஆண்டவர் நம்மையும் பாதுகாப்பார், அரவணைப்பார். அவரது பேரன்பினால் நம்மை அரவணைத்து நிறைய ஆசீர்வாதங்களை பொழிவார் என்று தாவீது மூலமாக இன்றைய திருப்பாடல்களிலே நாம் சிந்திக்கிறோம். அனைவரும் சேர்ந்து ஜெபிப்போம். அன்புமிக்க இறைவா, நீர் நம்பிக்கைக்குரியவர். இந்த உலகத்தையும் உலகத்தில் உள்ள பொருட்களையும் எங்களை எல்லாம் படைத்து பராமரிக்கிற தெய்வம், உம்முடைய வார்த்தைகளை நாங்களும் நம்புகிறோம். உமது வல்லமையை, ஆற்றலை, சக்தியை நாங்களும் நம்பி எங்களுடைய ஜெபத்தை நாங்கள் முன்னெடுக்கிறோம். உமது அன்பும் ஆதரவும் பேரன்பும் எங்கள் மீது என்றென்றும் குடிகொள்வதாக. ஆமென்.